நான் இல்லைன்னா அந்த பிரச்சனை இல்லை உனக்கு. ஸோ நான் இருக்கிறதுனால இந்த பிரச்சனை. உங்கள் வீட்டில் ஒருத்தர் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜிலேருந்து திறந்து கொக்கோ கோலாவை பேண்டாவை எடுத்து குடிச்சா ஒத்துப்பீங்களா? ஒத்துப்பீங்களா? கிருஷ்ண பரமாத்மாவை எப்படி ஒத்துக்குனீங்க? வீட்டு உள்ள பூந்து தறி நெய் எடுத்து அப்படி வெண்ணெய் திருடினார், வெண்ணெய்க்காக அவர் திருடுவார், எப்படி ஒத்துக்கிறீங்க இப்போ? சார் அது உரி, ஃப்ரிட்ஜில் தான் நாங்கள் கொக்கோ கோலா எடுக்கக்கூடாது. நீங்கள் உரி வச்சு இல்லையே இப்போ. இன்னைக்கு கிருஷ்ண பரமாத்மா வந்தால் என்ன பண்ணுவார்? வந்து வெண்ணெயை திருடுவார். உங்கள் ஃப்ரிட்ஜு திறந்துன்னா தான் எடுப்பார். இப்போ உங்களால் ஏன் ஒத்துக்க முடியல? அப்போ மட்டும் ஒத்துக்கிறீங்க. அவர் இல்லை, இனி அப்படி ஒன்று நடக்க போகிறது இல்லை. இனி உங்கள் வீட்டில் வந்து அவர் திருட மாட்டார். இப்போ திருடுற ஒரு திரும்ப வந்து அவங்களால என்ன பண்ண முடியாது. யாரோ ஒரு பொம்பளை போனால் கல்லை அடிப்பார், பானையில் கல் எடுத்து அடிப்பார், பின்னால் பின்னால் இருந்து இழுப்பார். அப்படி தானே? அவருக்கு ஆயிரம் கோபி ஸ்திரிகள் சுற்றி அவர் கூட கூட்டம் வந்துனே இருக்கும். பேசுகிறீங்க தானே? கோலாட்டம் தான் அடிக்கிறீங்க. ஒரு ஒரு ஆள் இப்போ கிருஷ்ண வேஷம் போட்டு சுற்றிக்கிறவங்களாம் கோலாட்டம் அடிக்கிறாங்க. எப்படி ஒத்துக்கிறீங்க? இல்லை, உண்மையிலேயே ரியலாக ஒரு கிருஷ்ணன் இல்லாத போது உங்களால் ஒத்துக்க முடியுது. இருக்குதுன்னா ஒரு நல்ல திருடன் ஒருத்தவன் கதை சொல்கிறாரு, நீங்கள் கேட்டு அவன் மேலாம் அப்படி கண்ணீர்லாம் சிந்துறீங்க. அம்மா சாவுக்காக தானே திருடுனா, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைன்னு. உங்கள் வீட்டில் திருடுனா ஒத்துப்பீங்களா? எங்கள் அம்மா சாவுக்கு உங்கள் வீட்டில் திருடலாமா? ஒத்துப்பீங்களா? அப்போ எனக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது. நான் ஒரு பேட்டர்ன்லி சிங் திங்க் பண்ணுறேன், அதை தாண்டி என்னால் திங்க் பண்ண முடியல. நான் உனக்கு சொல்கிறேன், முடியலன்னா பிரச்சனை இல்லை, விட்டுரு. சொன்னேன், ஒத்துக்க முடியல, கடவுள் ஒத்துக்க முடியல. உன் மனசாட்சிக்கிட்ட நீயே கேள். எங்கேருந்தோ வந்திருப்ப, எப்படியோ வந்திருப்ப, தோன்றிடுச்சு ஏதோ ஒன்று. ஆதாம் எங்கேருந்து வந்திருப்பான்? ஒரு ஆள்கிட்ட, ஒரு கடவுள். அந்த கடவுள் எப்படி இருந்திருப்பார்? ஒரு கேள்வி தானே. ஏன் கேட்கல? ஏன் கடைசி வரைக்கும் கேட்க முடியல உன்னால்? ஏன் முட்டி நிற்கிற? உண்மையிலேயே மனசாட்சி உள்ள மனுஷன் தானா நீ? கேட்கணுமா இல்லையா? கடவுள் வந்தாருன்னா எப்படி வந்தார்? பறந்து வந்தாரா, நடந்து வந்தாரா, உட்காந்து வந்தாரா? இப்போ நான் வந்து ஏதோ ஒரு நாட்டுக்கு போகிறேன், பஸ்ஸில் வரியா, இல்லை கடல் வழியாக வரியா, காற்று வழியாக வரியா, ஏர்வேவா இல்லை சீவேவா அல்லது லேண்டா? கேட்குறாங்களா இல்லையா? இப்போ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா லேண்டு லேண்டுன்றதால வந்துட்டீங்க. கடல் கடந்து போனோன்னா பறந்து போகலாம் அல்லது போகலாம். கடவுள் எப்படி வந்தார்? கேட்டிங்களா? கேட்டிங்களா? ஏன் மதவாதிகள்லாம் கேட்க மாட்டேன்றான் இந்த கேள்வியை? அப்போ கேள்வி அங்கே போகல. நான் அதுக்கு தான் சொல்கிறேன், கேள்வியை கடைசி வரைக்கும் எடுத்துன்னு போ. கேள்வி என்ன பண்ணு, எங்கன்னா எடுத்துன்னு போ. ஏதுமற்ற இடத்துலேருந்து தானே வந்திருக்க முடியும். எதுவுமே இல்லாத ஒன்று இருந்திருக்குமா இருக்காதா? இருந்திருக்கும். இப்போ இருக்குதா இல்லையா?